ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். பாண்டிச்சேரியில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் Seeman ஆவேசப்பட்டு பத்திரிகையாளர் ஒருமையில் திட்டினார் அப்படின்னு நிறைய முற்போக்கு முகங்கள்லாம் வந்துட்டு பதிவு போட்டிருக்கு. Seeman இப்படியான ஒரு அநாகரிகமாக நடந்து கொண்டார், அநீதியாக நடந்து கொண்டார், ஒரு நாகரிகமற்றவராக நடந்து கொண்டார் என்பது தான் அவங்களுடைய பதிவாக இருக்கிறது. இப்படி பதிவு போட்டு பொங்கிட்டு இருக்கிறவங்களாம் ஒரு 10-15 நாள் நினைக்கிறேன், இல்லை அதிகமாக போனால் இந்த மாதத்துக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தோழர் thirumavalavan இதே போல் பத்திரிகையாளரை கடிந்து கொண்டார். அதற்கு முன்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திமுகவை சேர்ந்த RS Bharathi ஒரு வார்த்தையை சொன்னார், புகழ்பெற்ற வார்த்தை, ஊடகவியலாளர்கள் இந்த விஷயத்தை இது பண்ணணும், நீங்களாம் விபச்சாரம் செய்கிற வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அதுக்கு கண்டன குரல்கள் நிறைய வந்திருந்தது. அப்புறம் அவர் வந்து வருத்தம் தெரிவித்தாருன்னு நினைக்கிறேன். இப்போ தொடர்ச்சியாக நடந்திருக்கு. அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது இப்படி எதுவும் பரவலாக யாரும் பொங்கி மேலே வந்த மாதிரிலாம் காணோம். இப்போ இதுக்கு சீமானுக்கு மட்டும், Seeman பேசியதை நியாயப்படுத்தவில்லை நான். அதில் வந்து அவர் நிதானப்படணும். அரசியலுக்கு வந்துட்டீங்க, கண்டதும் கல் எடுத்து எறிவாங்க தான், கேள்வி கேட்பாங்க, அது கொஞ்சம் நிதானப்படணும் அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, குறிப்பிட்ட ஊடகங்கள் வந்து ஒரு மாஃபியா தனத்துக்குள்ளே போயிடுச்சு. ஊடக மாஃபியா அப்படின்றது இன்றைக்கி அத்துமீறி நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக திமுக அதை சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்கள். நான் இப்படியே பதிவு செய்கிறதுக்கு காரணம் இருக்கிறது. உங்களுக்கு ஆகாதவர்கள் என்றால் அவர்களை வந்துட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு ஏவி விட்டு போயிட்டு தொடர்ச்சியாக ஒரு டீக்ரேட் பண்ணுறது, அந்த எதிர்க்கட்சி தலைவர்களை அல்லது எதிர்க்கட்சி நபர்களை அல்லது எதிர்கருத்தாளர்களை டீக்ரேட் பண்ணுறது, கொச்சப்படுத்துறது, சிறுமைப்படுத்துறது, அவர்களை கேளிக்கையாக வந்து ஊடகத்தின் முன்பாக காட்டுவது, அவர்களை பற்றியான ஒரு அவதூறை பேசுவது, இப்படி தொடர்ச்சியாக நிறைய செய்துட்டு இருக்கிறீங்க. அதுக்கு நிறைய வரலாறுலாம் இருக்கிறது. முந்தின காலகட்டத்தில் வந்து நடிகர் விஜயகாந்த் இதே இந்த ஊடகங்கள் வந்து திமுக கூட்டணி வைப்பதற்கு முன்பாக யாரோடும் கூட்டணியிலே மக்களோடு தான் கூட்டணி என்ற போது ஒரு மோசமான கேளிக்கை மனிதராக அவரை கொச்சப்படுத்தி போகிற இடத்துலலாம் லைவ் வச்சு அவர் சின்ன சின்ன ஒரு விஷயங்களை கூட சொல்கிறத அதை மட்டும் எடுத்து கட் பண்ணி போட்டு மக்களை பார்த்து நாக்கை கடிக்கிறார், கூட்டத்தில் இருக்கிற தொண்டர்களை பார்த்து நாக்கை கடிக்கிறார், கூட்டத்தில் விரலை விட்டு மிரட்டுகிறார், அவர் இங்கே அடிக்க பாய்ந்தார், மைக் எடுத்துக்கிட்டு வந்தார், இப்படி தொடர்ச்சியாக அவர் வந்து ஒரு மோசமான மனிதராக சித்தரிக்கக்கூடிய வேலையை செய்தது இந்த திமுக ஊடகங்கள் சார்ந்த ஊடகங்கள். அதில் மாற்று கருத்தில் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருந்தாங்க. பிறகு ஒரு காலகட்டத்தில் அதிமுக கூட்டணியிலிருந்து அப்புறம் திமுக கூட்டணிக்கு போகும்போது பார்த்திங்கன்னா புனிதராக மாறிட்டார். அதை பற்றி இல்லை, அவர் மிகச்சிறந்த ஒரு தலைவர் விஜயகாந்த், ஒரு பெரிய ஆளுமை அப்படின்லாம் பேசி மழுப்பிட்டாங்க. அப்போல்லாம் இந்த மாதிரி ரோட்டுக்கு வரமாட்டாங்க புரட்சியாளர்கள். இன்றைக்கி பார்த்தா சமூக வலைத்தளங்களில் நிறைய பேர் கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய மனிதர்களை சில பேர் பேர சொன்னாவே நமக்கு அசிங்கம்.
அவமானமாக நினைக்கிறோம். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிவு எழுதுகிறாங்க, Seeman வந்து இப்படி செய்தது கண்டிக்கக்கூடியது, அது பண்ணக்கூடியது. முதல்ல நீ ஊடகவியலாளராக இருந்துட்டு இருந்து கேள்விகளை வந்து எப்படி கேட்கணும், ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு எதிராக எப்படி கேட்கணும், என்ன கேட்கணும். இதே கேள்வியை Stalin அவர்களையோ Udhayanithi அவர்களையோ தமிழ் தேசிய தளத்தில் அல்லது அதிமுக தரப்பில் அல்லது அதிமுக கூட்டணியில் சார்ந்து இருக்கக்கூடிய ஊடகங்கள் டார்கெட் பண்ணி Udhayanithi யை போகிற இடங்களெல்லாம் இப்படியான கேள்விகளை ஒரு 4-5 கேள்விகளை வச்சாங்கன்னா நீங்கள் பொறுத்துக்கிட்டு இருப்பீங்களா? அநேகமாக ரத்த கலரியாக்கி தான் அனுப்புவீங்க. உங்கள் வரலாறு அந்த மாதிரி. Udhayanithi Stalin அவர்களை, முதலமைச்சர் Stalin அவர்களை நீங்கள் சொன்னதெல்லாம் நடந்துச்சான்னு ஒரு 4 மீட்டிங்கில் 4 பேர் தொடர்ச்சியாக அதிமுக தரப்பும் நீங்களே உடனே அதுக்கு ஒரு பட்டம் கட்டிடுவாங்க. நீங்கள் யார்? நீங்கள் அதிமுகவா? நீங்கள் ஜே நியூஸா? நீங்கள் அதிமுக கூட்டணி நபரா? நீங்கள் அதுக்கு சப்போர்ட்டாக? நீங்கள் சங்கியா? இப்படின்னு சொல்கிற நாலாந்தர அரசியல் எடுத்துக்கிட்டு பேசிடுவீங்க. ஆனால் நீங்கள் எல்லாருக்கும் போய் நீங்கள் செய்யலாம். உங்கள் ஊடகத்தை சார்ந்தவர்கள் எல்லாருக்கும் போய் பேசலாம், எல்லாரையும் கொச்சப்படுத்தலாம். பதிலுக்கு வந்துட்டால் மட்டும்தான் இருக்குது. இப்போ நேற்று Seeman செய்தது என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது எதிர்வினை சரியானது தான். உங்களுடைய வினை சரியாக இல்லை, அதுக்கு ஏற்ற வினை அவர் ஆற்றியிருக்கிறார், அவ்வளோதான். நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் அவரை வந்து கோபப்படுத்துகிற மாதிரி திருப்பி திருப்பி கேட்கும்போது கேட்கலாம். இதே போல் இன்றைக்கி Vck தரப்புலேருந்து கண்டன அறிக்கையெல்லாம் அந்த விடுறாங்க. பதிலுக்கு உங்கள் தலைவர்கள் அந்த மாதிரி 4 கேள்வி மடக்கி மடக்கி கேட்டால் என்ன ஆகும் அப்படின்னு இருக்குது. ஆர்எஸ் பாரதி ஒரு இடத்துக்கு வராரு, அவர் திருப்பி மடக்கி வச்சு ஒரு 4-5 கேள்வி இதே ஊடகங்கள் ஜே நியூஸில் இருக்கிறவங்களோ தமிழ் தேசிய தளத்தில் இருக்கிறவங்களோ சங்கிகளாக சொல்லக்கூடிய யாராக ஒருத்தரும், நீங்கள் எதிர்த்தரப்புன்றதுக்காக சொல்கிறேன், இவங்கெல்லாம் ஒன்றுன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு எதிர்த்தரப்பாக இருக்கிறவர்கள் பதிலுக்கு செய்தியாளர் சந்திப்பு ஒன்றும் இல்லை. மழைக்காலம் வருது, இந்த 4000 கோடி 6000 கோடி ப்ராஜெக்ட் என்ன ஆச்சுன்னு 4 இடத்துல சேகர் பாபு அமைச்சர் மடக்கி மடக்கி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு 5 இடத்துல முதலமைச்சர் அவர்களை மடக்கி மடக்கி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாக்கா அவர் தொடர்ச்சியாக அந்த பத்திரிகையாளர் இதைத்தான் செய்கிறார்னு நீங்கள் கொதிப்பீங்களா மாட்டீங்களா? என்ன நடக்குன்றதை பாருங்கள். ஏன்னா இவங்க ஏதோ புனிதர்கள் மாதிரி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஏதோ ஊடகத்தை வந்து தாக்கி பிடிக்கிறது, ஊடகத்தில் வந்து நாங்கள் புனிதமானவர்கள் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, அது அயோக்கியத்தனம். அது ஊடகத்தை அநீதியாக பாவிச்சது, அநீதியாக நடத்தினது, கொச்சைத்தனமாக விமர்சனம் பண்ணது, பேசினது முழுக்க திமுக தரப்பு. நானும் ஒரு பத்திரிகையாளர் தான் அப்படின்னு சொல்லுவார் அடிக்கடி ஐயா கலைஞர் அவர்களும் சொல்லுவார். முன்னாடிலாம் வந்து நானும் ஒரு பத்திரிகையாளர் தான் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு தெரிஞ்ச அறிவாலயத்திலே 4-5 2-3 முறை சலசலப்பு நடந்திருக்கு. 2 முறை நன்றாக தெரியும் சலசலப்பு நடந்து ஒரு டைம் தாக்கி வெளியே அனுப்புனதெல்லாம் நடந்தது. அது ஏதோ ஒரு செய்தியாளர் சந்திப்பு, அது மூத்தவங்களுக்கு சில பேருக்கு தெரியும். 1970ல் உங்கள் வரலாறு நான் சொல்கிறேன். 1970ல் அலையோசை பத்திரிகை வேலூர் நாராயணன் அவர்கள் தொடங்கியிருக்கிறாரு. நான் பின்னாடி இதுக்குள்ளே வந்தோடனே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட வரலாறு, மூத்தவர்கள்ட்ட தெரிஞ்சுக்கிட்ட வரலாறு. அப்போ தொடக்க காலத்தில் வந்து திமுகவுக்கு ஆதரவாகவும் எம்ஜிஆர் அவர்களுக்கு எதிராகவும் தான் அந்த வேலூர் நாராயணன் இருந்தார். அவர் இருந்த அந்த காலகட்டத்தில் நல்லா ஆதரித்து இருந்துக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரை ஆதரிக்க தொடங்கியது வேலூர் நாராயணனுடைய அந்த அலையோசை என்ற பத்திரிகை திமுகவுடைய ஊழலை பேச தொடங்கியது. சர்க்காரிய ஊழல், அந்த ஊழல், இந்த ஊழல்லாம் வந்ததில்லை. தொடர்ச்சியாக அதை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தோன்னா அந்த கோபம் தாங்காமல் அலையோசை பத்திரிகையினுடைய உள்ள நுழைஞ்சு அடித்து மிகப்பெரிய ரகலை பண்ணி பெரிய அளவில் நடந்தது. இது மறைந்த பத்திரிகையாளர் சோலை, அது எல்லாருக்குமே தெரியும். மூத்த பத்திரிகையாளர் சோலை அப்படின்னாக்கா திமுக தரப்பில் இருக்கிற மிக பெரும் ஆளுமைகளுக்கும் அதிமுக தரப்பில் இருக்கக்கூடிய பெரும் அரசியல்வாதிகளுக்கும் நன்றாகவே தெரியும். ஒரு சாதாரண வேஷ்டி ஒரு ஜிப்பாக தான் போட்டுக்கிட்டு இருப்பார். இடதுசாரி சிந்தனை உள்ளவர். அவர்கிட்ட பேசும்போது இந்த வரலாறு சொன்னார். இவங்க எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு ஒரு உதாரணத்தை சொன்னார். அலைவாசி பத்திரிகை எப்படி தாக்கப்பட்டது, பிறகு அவருடைய பத்திரிகைகள் எப்படி அது கலைக்கப்பட்டது, அதுக்கு பிற்பாடு துக்ளக் வந்து இதே காலகட்டத்தில் தொடர்ச்சியாக திமுக விமர்சனம் பண்ண போது அந்த ஏஜென்ட் இருப்பாங்க, ஒரு ஒரு ஊருக்கும் பத்திரிகைகள் போவோம். அந்த ஏஜென்ட் எடுத்து அவங்க எல்லா கடைகளுக்கும் அந்த நகரங்கள்னா நகரங்கள் உள்ளிட்ட பகுதி எல்லாத்துக்கும் கொண்டு போய் போடுவாங்க. அந்த ஏஜென்ட்டுக்கிட்ட போன மொத்த புத்தகத்தையும் வாங்கி வாங்கி எரித்தது திமுக. மிரட்டல் விட்டது, ஏகப்பட்ட வசனங்கள்லாம் பேசியது. இது Seeman பேசுனதெல்லாம் சும்மா ஒரு துளி தான். அதில் அவ்வளவு மோசமாக நடத்திக்கிட்டு இருந்தது. குமுதம் வார இதழுக்குள்ளே நுழைஞ்சு அடிதள்ளியே நடந்த வரலாறுலாம் இருக்குது. திமுகவினுடைய ஊழலை விமர்சனம் செய்ததுக்காகவும் அம்பலப்படுத்தியதுக்காகவும் அன்னைக்கு இருந்த இதே திமுக கருணாநிதி அவர்கள் தான், நானும் ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்ட அவர் தான் குமுதம் அலுவலகத்துக்குள்ளார இந்த தாக்குதல், குமுதம் பத்திரிகை இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு பெரிய அட்டாக் நடந்தது. விமர்சனம் கடுமையாக இருந்தது. எல்லாருமே பேசுனாங்க. அப்போ இதெல்லாம் நடந்தது. அதற்கு அடுத்தது நீங்கள் பார்த்துட்டிங்கனாக்கா நாலாவது சம்பவம்னா, இப்போ சமீப காலத்தில் இவங்க இந்த குடும்பத்துக்குள்ளே திமுக குடும்பத்துக்குள்ளே பிரிவினைலாம் வந்தது பாருங்க. கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் அந்த குடும்பத்துக்கு எதிராக அந்த பங்கு பிரச்சனையில் வந்து வெளியில் ஏறின உடனே அதுக்கு முன்பாக அந்த குடும்பத்தை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு கனிமொழிக்கு செல்வாக்கு இருக்குது, அழகிரி இவங்களுக்கெல்லாம் செல்வாக்கு இல்லைன்னு போட, மதுரையில் இருந்த தினகரன் பத்திரிக்கை அது இருக்கும், மதுரையில் இருந்த அழகிரி வந்து அந்த பத்திரிகைக்கு எதிராக பெரும் படையை திரட்டிட்டு போய் அடித்து ரகலை பண்ணி 3 பேர் எரிக்கப்பட்ட அந்த சம்பவம். எரிக்கப்பட்ட அந்த சம்பவத்தில் பத்திரிகையாளர்லாம் கேட்குறாங்க. அன்றைக்கி அதே தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் இந்த கும்பல் தான் அன்றைக்கி கொலைகாரன் அப்படின்னு சொன்னது. கொலை செய்த கொலை பாதகர்கள், கொலை குற்றவாளிகளை நாங்கள் தண்டிக்காமல் விடமாட்டோம்லாம் பேசினவர் தான் கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனும். தண்டிக்காமல் விட மாட்டோம், தண்டனை வாங்கி கொடுக்காமல் விட மாட்டோம், நீதியை பெற்று தர விட மாட்டோம். எங்கே நீதி பெற்று கொடுத்தீங்க? ஒன்றா கூடிக்கிட்டீங்க, கொலாவிக்கிட்டீங்க, 3 குடும்பம் நடுத்தூரில் நின்றுது. அந்த சம்பவத்தில் என்ன நடக்குதுன்னா, அவங்க சொல்கிறதே கேடி பிரதர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கலாநிதி மாறனும் தயாநிதி மாறனும் தான் சொல்கிறாங்க கொலகாரன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அதை ஊடகவியலாளர் வந்து கருணாநிதி கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி கொலகாரன்னு சொல்கிறாங்க உங்கள் மகன் அழகிரின்னு. நீ தாண்டா கொலகாரன், நீ தாண்டா கொலகாரன். உணர்ச்சி அதுதான் இந்த ட்ரிகர் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, தூண்டி விடுறது ஆவேசத்தை, கோபத்தைன்னு. ஒரு சம்பவத்தை தன்னுடைய மகனை சொல்லிட்டான்னு தன்னை மீறி அந்த நெறி, நேர்மை, அறம், இப்படி முத்தமிழில் நான் ஊற வச்சு ஒரு 48 நாள் ஊற வச்ச பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய கருணாநிதியை கொதிச்சு போயிட்டாருன்னா அப்புறம் Seeman ஏமாத்தத்துக்கு அவர் ஏற்கனவே உணர்ச்சி வசப்படுற மனிதர், ஏற்கனவே எல்லாத்துக்கும் பொங்கி பொங்கி பேசிகிட்டு இருக்கிறவர். நீ அப்புறம் இந்த மாதிரி கேட்டு அதுக்கு எதிர்ப்பு பதில் சொல்லி வரும்போது மட்டும் பொங்கிட்டார் இப்படி பேசிட்டாருன்னு சொல்கிறப்ப ஆளானப்பட்ட கருணாநிதி அவர்களே இப்படி பேசினார், நீ தாண்டா கொலகாரன், நீ தாண்டா கொலகாரன்னு ஒருமையில் பேசி திட்டி பத்திரிக்கை இதெல்லாம் நடந்தது. உங்கள் வரலாறு இந்த மாதிரி இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளாக. இன்னும் நிறைய சம்பவங்கள் சொல்லலாம். நிறைய இடத்துல வந்துட்டு ஊழலை அம்பலப்படுத்துறதுக்காக அவங்களெல்லாம் எப்படி நீங்கள் பண்ணீங்க போனீங்கன்றதெல்லாம் வரலாறு இருக்குது வழிநெடுக்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தினம் பத்திரிகையை முரசொலியில் தினம் மலம் அப்படின்னு தொடர்ச்சியாக ஒரு இது வந்து ஒரு விதமான அட்டாக். ஒருமையில் பேசுறது ஒருமையில் திட்டுறதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி பத்திரிகைக்குள்ளாகவே முரசொலியில் தினமலம்னு டைட்டிலே போட்டு தினமலம் இன்று தினமலம் இன்று அப்படின்னு போட்டு கொச்சப்படுத்தணும். அப்புறம் தினமணி வார இதழை அது பார்ப்பன பத்திரிகை என்பதற்காக எதிராக ஊழலை அம்பலப்படுத்துகிறது என்பதற்காக இன்று தினமணிலாம் இனிமேல் யாரும் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லிட்டு படி இன்று தினமணியை வாங்காதோர் பட்டியல் அப்படின்னு முரசொலியில் இதெல்லாம் ஒரு ஊடகத்துக்கு எதிரான ஒரு அராஜகத்தை, ஒரு வன்முறையை நீங்களாம் விதைச்சிருக்கிறீங்க. இதுதான் அதனுடைய அர்த்தம். அது எல்லாவற்றுக்கும் மேலாக எம்கேடி சுப்பிரமணியன் நினைக்கிற அவர் பேர் எம்கேடி சுப்பிரமணியன் தான் ஜவஹர் நேசன் ஒரு பத்திரிகை நடத்துகிறாரு. கருணாநிதிக்கு சாதாரண ஒரு மனிதர் இல்லை. கருணாநிதி அவர்களை சென்னைக்குள்ளாக முதன் முதலாக பேச்சாளனாக மேடை போட்டு பேசுறதுக்கு அனுமதித்து அதுக்கு ஏற்பாடெல்லாம் செய்து அந்தளவுக்கு அண்ணா கூட இருந்த ஒரு நெருக்கமாக பேசுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கருணாநிதி அவர்கள் தொடர்ச்சி அந்த வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் ஒரு கட்டத்தில் வளர்றாரு. அவரும் அரசியல்வாதி ஆகிட்டார். கருணாநிதி அவர்களும் அமைச்சராகவும் மாறிட்டார், பொதுப்பணித்துறை அமைச்சராக அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது. அப்பொழுதுதான் ராஜாத்தி அம்மா அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அது வந்து இப்போ இருக்கக்கூடிய கஸ்தூரி இந்த இதில் அந்த இந்த ஹாஸ்பிட்டலில் தான் பிறக்குது. அங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்த உடனே திருவல்லிக்கேணி இருக்கிற அந்த மருத்துவமனையில் பிறக்குது. அப்போ வந்து அந்த பதிவில் வந்துட்டு தந்தையார் பெயர் கருணாநிதி இருக்குது. அவர் வந்து ஜவஹரிஸ்ட்ன்ற ஒரு பத்திரிக்கையில் ஒரு சின்ன காலம்தான் இன்னாருக்கு இந்த மாதிரி ஒரு பெண் மகவு பிறந்திருக்கிறது, அவருக்கு வந்துட்டு தந்தையார் பெயரில் கருணாநிதின்னு என்று இருக்கிறது, எந்த கருணாநிதின்னு தான் போட்டார். அவர் மேலே என்ன விதமான அவதூறு, என்ன விதமான இது, அவர் மேலே இந்த மாதிரி வந்து பொய் செய்தின்னு சொல்லிட்டு ஆவணத்தை கிழிச்சிட்டு பொய் செய்தின்னு வந்து நீதிமன்றத்தில் போட்டு அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாரு கருணாநிதி. இன்றைக்கி அதுதான் கனிமொழி என் மகள் அப்படின்னு சொல்லிட்டு வாரிசாக உருவாக்கி வச்சுட்டு போய்க்கிறார். நீங்கள் எத்தனை பேரை பொய் வழக்கில் போட்டு கைது பண்ணியிருக்கீங்க, எத்தனை பத்திரிகையாளரை நீங்கள் பழி வாங்கியிருக்கீங்க, உங்கள் வரலாறுலாம் இவ்வளவு இருக்கிறது. இதெல்லாம் இந்த தலைமுறைக்கு தெரியாதுன்றதுக்காக நீங்கள் ஏதோ புனிதர்கள் மாதிரி உங்கள் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த கோஷ்டிகள்லாம் எழுதுறது போகிறது அவன் இவனு. நீங்கள் முதல்ல ஒழுக்கத்தை உங்கள்கிட்ட இருக்கட்டும். யூடியூப் இருக்குதுன்றதுக்காக தவறாக எவ்வளோ மோசமான இதெல்லாம் வச்சுருக்கீங்க நீங்கள். இந்த கட்சிக்கு எதிராகவும் அந்த தம்பிகளுக்கு எதிராகவும் naam tamilar கட்சிக்கு எதிராகவும் இன்னும் உங்கள் கூட்டணிக்கு ஆகாதவர்களுடைய பேர்லையும் அது போல் உங்கள் தலைவர்களை அந்த மாதிரி ஒரு 4 டைட்டில் வச்சு போட்டோம்னா தாங்குவீங்களா? உடனே கைது பண்ணி அடுத்த நாளே சிறைப்படுத்துவீங்களே. வன்முறையை நீங்கள் தான் கையில் எடுக்கிறீங்க, வன்முறையை நீங்கள் தான் தூண்டுறீங்க. உங்களுக்கு ஆகலை என்ற பேரில், ஜேர்னலிஸ்ட் என்ற பேரில், பத்திரிகையாளர் என்ற பேரில் ஒரு கும்பலை ஏவி விட்டு அங்கங்கே ஆகாதவர்கள், Annamalai மீட்டிங்கில் அந்த மாதிரி நடக்கும், இவர் Seeman மீட்டிங்கில் அந்த மாதிரி நடக்கும், அதிமுக மீட்டிங்கில் போனால் அந்த மாதிரி, இவர்களுக்கு யாரெல்லாம் ஆகலையோ அவங்களெல்லாம் அங்கே செய்துக்கிட்டு இருக்கிற கேட்டால் சம்பவம் பண்ணுறது இந்த மாதிரி செய்வாங்க. இவங்கெல்லாம் ஊடகவியலாளர் முதல்ல சொல்லுங்கள்.
பத்திரிகை என்பதற்கு ஒரு இலக்கணம், ஒரு இது இருக்குது, ஒரு வரைமுறை இருக்கிறது. யூடியூபரை அன்றைக்கி காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஏற்றுக்கணும்னா ஏற்றுக்கணும் தான், அது வேறு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த யூடியூபர்கள் வந்து கடமை என்னன்றது தெரியாம எடுத்தோன்னா டே அவனை இவனை அந்த டைட்டில் பார்த்தாவே நாலாந்தாரமாக டைட்டில் இருக்கும். இந்த நாலாந்தார மனிதர்கள்லாம் கூப்பிட்டு வர விருது கொடுக்குற நாலாந்தார பொழப்பு வேறு உங்ககிட்ட இருக்குதுன்றது தான் பெரியது. இப்படி தான் பேசணும் உங்களை, வேறு என்ன பேசுறது? நாலாந்தரமான இந்த ஆட்களை கூப்பிட்டு நீங்கள் விருது கொடுக்குற நாலாந்தர பொழப்பு இருக்குல்ல உங்ககிட்ட, அதுதான் இந்த மாதிரியான கலாச்சாரத்தை விவரிக்குது. இது தவறு, யாருக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கே நடந்தாலும் கூட அது தவறு. நாளைக்கு நீங்கள் தோற்று போயிடுறீங்க. 2026க்கு பிறகு அதிமுக வருகிறது. அதிமுக உங்கள் போகிற இடத்துலலாம் உங்களை கொச்சப்படுத்துதுன்னு அவங்கக்கிட்ட அதிகாரம் பலம் இருக்குது. நீ மிஞ்சி ஆனால் ஊமுன்னு சொன்னால் ஒன்னையும் தூக்கி உள்ளே போடுவோன்ற மாதிரி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் என்னை போன்றவர்கள் அது கண்டிப்பாக தப்பு, இப்படி செய்யக்கூடாது அதிமுக அப்படின்னு. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டீங்க. இந்த பக்கம் குத்தி விட்டுட்டு நீங்கள் வந்து எழுதுங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பக்கம் விருது கொடுத்துட்டு அவங்கள தாளாட்டிக்கிட்டு பாராட்டிக்கிட்டு இருக்கிறது. அதனுடைய விளைவு தான் எதிர்கட்சி செயல்பட முடியும் உங்களால். ஊடக மாஃபியா இருக்குதுல்ல உங்கள்கிட்ட, திராவிட ஊடக மாஃபியாவால் எதிர்கட்சிகள் செயல்பட முடியல. அப்படி தான் சொல்லணும் குற்றச்சாட்டு. ஜனநாயக நாட்டில் நீங்கள் சொல்கிறீங்கள இது வந்து கெட்டு போகுது, ஊடகம் இது கெட்டு போகுதுன்னு. உங்களை மாதிரி சில பேர் நிறைய பத்திரிகையாளர்கள் நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைச்சிட்டு ஒரு பலனும் இல்லாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க. இந்த ஊடக மாஃபியா உங்களுக்கு நான் மட்டும் தூக்கிக்கிட்டு வருவீங்க, வேணாம் அப்படின்னா போய் படுத்துக்கிறீங்கல்ல. ஆர்எஸ் பாரதி பேசும்போது இந்த பொங்கல்லாம் இருந்ததா? ஒருத்தன் கூட இந்த மாதிரி பேசவே இல்லை. ஏன் பேசலை? அதனால தான் சொல்கிறேன், இந்த ஊடக மாஃபியா தனக்கில் ரொம்ப மோசம். ஜனநாயகத்தின்படி ஒரு அரசியல் கட்சியை நீங்கள் செயல்பட விடாமல் தடுக்கிறது இந்த திமுகவுடைய ஒட்டுத்திண்ணையாக இருக்கக்கூடிய இவர்கள். இந்த முகம் இப்படி இருக்குது, இதுக்கு ஒரு முடிவு தான் கட்டணும் அப்படின்றது இருக்குது. என்றைக்காக இருந்தாலும் வரும் அது. நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதானே நடந்தாகும். உங்களுக்கு பேசணும், எதிராக பேசினா வழக்கு, பொய் வழக்கு, உள்ளே போடுறது, சதி பண்ணுறது, நாலாந்தரமாக எழுதுறது, எடுபடியை வச்சுக்கிட்டு பேச வைக்கிறது, கொச்சப்படுத்துறது, தப்பான தப்பான டைட்டில் வச்சு போடுறது, இந்த மாதிரி ஒரு 4 திருப்பி உங்களுக்கு செய்தால் தாங்குவீங்களான்னா முடியாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்கள் எஜமானர்கிட்ட சொல்லி பொய் வழக்கில் போடுங்க, ஏதாவது கேஸை வந்து சேர்த்து விடுங்க, இப்படி தான் சொல்லிட்டு இருப்பீங்க. அப்போ உங்ககிட்டேருந்து தான் வன்முறை பிறக்குது, உங்ககிட்டேருந்து தான் அநீதி பிறக்குது, உங்ககிட்ட தான் ஊடகத்துக்கு எதிரான ஒரு அராஜகம் பிறக்குது, ஒரு மாஃபியாத்தனம் பிறக்குது. அதை தான் சொல்ல வரேன். Seeman பேசியது கோபப்பட்டது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. செருப்பால் அடித்த கதைலாம் இருக்குது ஒரு காலகட்டத்தில் தான். உங்களை விட வன்முறை இங்கே நடந்தல்ல, எந்த கட்சியும் இங்கே நடத்தலை. உங்களை விட வேறு யாரும் இப்படியான ஊடகத்தின் மேலே வன்முறை நடத்தியதே கிடையாது. திமுகவினுடைய வரலாறு நான் இவ்வளோ நேரமும் சொல்லியிருக்கிறேன். அதனால் கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இந்த ஜனநாயகம், அறம், ஊடக தர்மம்லாம் நீங்கள் பேசாதீங்க. Seeman கோபப்பட்டார் பேசினார்னா அது வந்து சரியா இல்லையான்றது அப்பாற்பட்ட விஷயம். நீங்கள் ஏன் அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னு ஒன்று இருக்குது இல்லை. அவர் கேட்குற கேள்விக்கு பதில் வேணும். எஸ்ஐஆருக்கு எதிராக திமுக வந்து வழக்கு போடுது, என்னன்னு வழக்கு போடுது? வேணான்னு வழக்கு போடுதா இல்லை வேறு என்ன மாதிரி? அதுதான் அவர் கேட்குறாரு. சரி, அரசு திமுக அரசு வழக்கு போடுதா?
அரசு ஆதரிக்கும், அரசு ஊழியர்கள்லாம் இறக்கும், களத்தில் வேலை பார்க்கும், திமுகனுடைய ஆட்களை வச்சுக்கிட்டே வேலை பார்க்கும். அப்படின்னா அது ரெண்டு நாடகம் இல்லை. அதை தான் அவர் கேட்குறாரு. இதுக்கு ஏன் கோவம், பதில் சொல்ல தெரியாமல் நீங்கள் அவரை வந்து வேறு வேறு மாதிரி திட்டணும்னா போடா அப்படின்றார். அவ்வளோதான் விஷயம். வேறு என்ன பண்ண, இதுதான் நடந்திருக்கும். வன்முறையை நீங்கள் விதைக்கிறீங்கன்னா அது அப்படித்தான் வரும். அது அதனால் இந்த தர்மம் அநீதி நடக்கிறது, Seeman மீறி விட்டார் அப்படின்லாம் எடுத்துக்கிட்டு வந்து சங்கு ஊதாதீங்க. உங்களுடைய வரலாறு இப்படிலாம் இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ளாக. அவர் அப்படி பேசினார் கண்டிக்கக்கூடியதுன்னா ஓகே. ஆனால் நீங்கள் ஒரேடியாக வரலாறு பேசாதீங்களா, அந்த பேசாதீங்க. உங்களுக்கு அந்த யோக்கியது இல்லை, அருகதை இல்லை. இந்த திண்ணைகள்லாம் இதை கற்றுக்கணும், இதை பேசணும். இந்த மாதிரி உங்கள் வரலாறு இப்படிலாம் இருக்குதுன்னு தமிழ்நாடு முழுக்க இனிமேல் இதெல்லாம் பேசணும். இவ்வளோ வரலாறு இருக்குது. ஊடகத்துக்கு எதிராக இந்த மாஃபியாத்தனத்தை 1970களிலிருந்து தொடங்கினது திமுக, இன்னைக்கு நேற்று இல்லை அப்படின்னு தொடர்ந்து வரலாறை பேசணும். எல்லாருமே பேசுங்க இனிமேல், அப்போ தான் அவங்களுக்கும் வரைக்கும். ஏன்னா புனிதர்கள்னு வந்துக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ணுறது ஏற்புடையது அல்ல. இப்போ பொங்கி பதிவு போடக்கூடிய தோழர்களுக்கு நான் சொல்கிறேன், கொஞ்சம் இந்த பக்கமும் நடக்கிறது எழுதுங்க, பேசுங்க, கண்டிங்க. இப்படிலாம் மாஃபியாத்தனம் இருக்குதுன்னு கண்டிங்க, அதான் நல்லதுன்னு நான் சொல்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 16 ஆண்டுகளாக சிறையில் இருக்கிற ஆயுள் தண்டனை கைதிகள்.
ஈழத்தமிழர்களுக்காக போராடி அந்த போராட்டத்தின் வந்து சட்டப்படி அவர் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கார்.
ஆமாம், ரொம்ப அந்த அம்மா வந்து ஏதோ ஒரு சின்ன வேலை செய்து அந்த பிள்ளைங்களை இது வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சமாளிக்க முடியல. மருத்துவம் மெரிட்டில் தான் படித்து கஷ்டப்பட்டு படித்து தான் வந்திருக்குங்க பிள்ளைங்க. அது நிறைய பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அது 2 ஆண்டுகள் ஓடிட்டு இருந்தது. இப்போ இந்த முறை ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இது உறுதியா வந்து ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் ஒருங்கிணைந்து ராவணா வலையொலியின் ஊடாக உறுதியாக அந்த ஈழத்தமிழர்களுக்காக போராடி இன்றைக்கு சிறையில் ஆடிக்கொண்டிருக்கிற அந்த ஐயாவுக்கு நம்ம உறுதியா வந்து உதவும்.
நிறைய எல்லா தமிழர்களும் இந்த மாதிரியான விடயத்துக்கு, ஏன்னா அடுத்த தலைமுறைன்றது அவங்க அதுதான். அது முடியாமல் அவர் உள்ளே இருக்கிறார்.
ஆமா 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 ஆமா.
அந்த பிள்ளைங்க படித்து மேலே வரணும்.
ம்.
யாரும் வந்து ராவணாவுக்கோ அல்லது என்னுடைய தகவல் என்னுடைய இதுக்கோ எந்த இதுவும் நேரடியான பணத்தொகை எதுவுமே அனுப்ப வேணாம். அந்த முகவரியை அவர்களுடைய சம்மந்தப்பட்ட அந்த மாணவருடைய முகவரியை நான் உங்களுக்கு கீழே கொடுக்குற வங்கி கணக்கு எண் எல்லாத்தையுமே அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை தெரிவித்தா போதும். நேரடியாக அவங்களுக்கே அனுப்புனா போதும், அவங்கக்கிட்ட போய் சேர்ந்தாவே போதும் அப்படின்றத அந்த நேரத்தில் உங்ககிட்ட வைக்கிற கோரிக்கை.
எல்லாரும் உதவி செய்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா ஆமா.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.